Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தில் முதல் நாள்ல, இந்த பத்தாவது மாசத்தின் முதல் நாள்ல உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை நடத்தப் போகிறார். இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த செய்தியாக, வாக்குத்தத்த வசனமாக இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதற்கு முன்பதாக கடந்து வந்த பாதைகளை நாம் திரும்பி பார்ப்போமானால், கடந்து போனதான ஒன்பது மாதங்கள் கர்த்தர் கண்மணி போல நம்மை பாதுகாத்து இந்த பத்தாவது மாசத்திலும் ஆண்டவர் பிரவேசிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்க இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த செய்தியை, வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிப்போமா? மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆமேன். பாருங்க, அருமையான ஒரு வேத வசனத்தை இந்த மாசத்தின் முதல் நாள்ல ஆண்டவர் நம்மை பார்த்து, உங்களை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அதிசயம் அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ள ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். பாருங்க, அந்த வசனத்துல கூட எகிப்து தேசத்திலிருந்து புறப்படப்பட்ட அந்த நாள்ல நடந்ததை போலவே உங்களுக்கு நான் அதிசயத்தை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கணும், என் பலவீனங்கள் மாறணும், என் போராட்டங்கள் மாறணும், எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல அடிமைப்பட்டு அவங்களால முடியாத சூழ்நிலையில, அவங்களால வேலை செய்ய முடியாத சூழ்நிலையில ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறாங்க. ஆண்டவர் அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். மிகப்பெரிய ஒரு அதிசயம். அது மாத்திரமல்ல, அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு எதிராக செங்கடல் நிற்கிறது. அந்த செங்கடலை கடந்து போவதற்கு அவங்களால முடியாம மரணம் வந்துருமோன்னு ஒரு பயத்தோட, கலக்கத்தோட மிகப்பெரிய ஒரு தடைக்கு நேராக நிற்கிறாங்க. அப்போ ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்கிறார். செங்கடலை ரெண்டாய் பிளந்து வெட்டாந்தரையை உண்டு பண்ணி அதில் நடக்கச் செய்து அந்த ஜனங்களை ஆண்டவர் அதிசயமாய் அற்புதமாய் ஆண்டவர் வழிநடத்துகிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது தடைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்குமானால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அப்ப பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த எகிப்து தேசத்திலிருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் அவர்களுக்கு செய்கிறார். அதுல ஒன்று, அவர்கள் தாகம் என்று சொன்னபோது கற்பாறையிலிருந்து ஆண்டவர் தண்ணியை உண்டு பண்ணுகிறார். அந்த ஜனங்கள் பாருங்க, அந்த வனாந்தரத்திலும் அப்படி தண்ணீரே இல்லாத இடத்துல ஆண்டவர் தண்ணீரை உண்டு பண்ணி அதிசயத்தை ஆண்டவர் செய்கிறார். அவங்களுக்கு ஆகாரம் இல்லாத போது ஆண்டவர் வானத்தின் மன்னாவை, தேவ தூதர்கள் உண்ணக்கூடிய மன்னாவை ஆண்டவர் கொடுத்து அவர்களை வழிநடத்தி அதிசயமாய் நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, நிறைய அற்புதங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் செய்கிறார். மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருக்கிறது, ஆனால் ஆண்டவர் மதுரமாய் ஆண்டவர் மாற்றி கொடுக்கிறார். அப்புறம் அப்படி பலவிதமான அற்புதங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் செய்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை கஷ்டத்தோடு பிரச்சனையோடு, என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா, இந்த மாதம் எனக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்காதா, இந்த மாதம் எனக்கு ஒரு நன்மையா இருக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்க ஒருபோதும் கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. இந்த மாசம் ஆண்டவர் நம் அதிசயங்களை காண பண்ணுகிறதான ஒரு மாசமாய் ஆண்டவர் நடத்துவார். இந்த மாதம் கர்த்தர் நம்மை நடத்த போகிற விதங்களை பார்க்கும்போது அது அதிசயமா இருக்கும், அற்புதமா இருக்கும், அது விடுதலையா இருக்கும். யாருமே எதிர்பார்க்க முடியாத காரியத்தை செய்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். ஏனென்றால் அவர் அதிசயங்களை செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிற. இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அதிசயமாய் நடத்தினாரோ அதே போல உங்களையும் என்னையும் ஆண்டவர் அதிசயமாய் நடத்த வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடி ஒரு விசை ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, அப்பா, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படியாய் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களை அதிசயங்களை காண பண்ணுங்க, இந்த மாதம் முழுவதும் நடத்துங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க உம்முடைய பிள்ளைகளையும் அதிசயமாய் தேவன் நடத்தும்படியாய் செபிக்கிறோம், தாழ்த்தி தருகிறோம். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? கரங்கள் பிடித்தவரே கைவிட்டு விடுவீரோ? இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா, இதுவரை நடத்தி வந்த எபினேசர் நீர்தானையா. சித்தம் செய்யணுமே, செய்து முடிக்கணுமே.